என்ன பார்லிமெண்ட்டுக்கு வர சொல்லியிருக்கணும். அங்க கதைச்சு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு திருப்பி எனக்குரிய நியாயத்தையும் மக்களுக்குரிய நியாயத்தையும் செய்து தரணும்னு சொல்லியிருக்கணும். அப்ப சரிதானே? இப்ப நான் பார்லிமெண்ட்டுக்கு போய் இது கதைக்கலையேன்னு சொன்னா என்னால இதை வின் பண்ண இயலாது. சரிதானே? சட்டப்படி நான் போய் எல்லா விஷயம் நான் இந்த வரைக்கும் அப்ப இவ்வளவு நாளும் இந்த ஹாஸ்பிட்டல் இருந்த நான் ஒருத்தரை கூட சாக விடையில. ஆனா இருபத்தஞ்சு டாக்டர்ஸும் பீடியா இருக்கட்டும் யாரும் எல்லாரும் போய் அங்க ரெண்டு பேர் செத்தா என்ன பிரச்சனை கூடுமாண்டு நான் யோசிச்சேன்னா எந்த கையால ஒருத்தர் சாகக்கூடாதுன்னு மூன்று நாள் நான் சாப்பிடாம தான் பாத்துனான். உண்மையாவே இல்லை உங்களுக்கு அன்பு இருந்தேன்டா எனக்கு நான் பாக்குறேன்னு சொன்னா பிரச்சனை கூடி உங்களுக்கும் பிரச்சனை வந்து உண்மையாவே போலீஸ் எங்க போலீஸ் எஸ்எஸ்பி சார் எங்க போலீஸ் எஸ்எஸ்பி சார் வந்து என்னோட உண்மையாவே வந்து கதைச்சவர். அப்போ நாங்களும் தொழில் செய்யறோம், பப்ளிக்கும் பாவம். இது உண்மையாவே பேருந்து ஒரு பிரச்சனை ஆயினாடா ஒன்றில் உங்களுக்கு ஏதாவது கூட நடக்கும் அல்லது அவைக்கு ஏதாவது கூட நடக்கும். நான் உண்மையா போலீஸ்ன்றது எங்கள ஒரு ஆக்கள் தானே, சரிதானே? சாதாரண மனுஷர் தானே யூனிஃபார்ம் போட்டு நிக்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு நீதியை மதிக்கிற ஆள் மச்சான். அதால தயவு செய்து நான் சொல்றது கேளுங்கோ. போலீஸ் சொல்றது என்னன்னு சொன்னா இந்த பிரச்சனையை பண்ணி பாட்டி அங்க பா அங்கேயும் என்ன என்னோட எல்லாருமே கதைச்சு நான் பெரியாக்க நான் பேர் சொல்லல. அங்க வாங்கோ, இப்ப பார்லிமெண்ட்ல கதைப்பட்டு கொண்டு இருக்கு இந்த விஷயம். அங்க வாங்கோ கதைச்சிட்டு திருப்பி வருவோம். ஆனா நான் ஏமாத்தப்பட்டா இந்த தமிழ் மக்களுக்காண்டி நான் ஒன்றே ஒன்று சொல்றேன், நான் டாக்டரா வாழ்க்கையில வேலை செய்ய மாட்டேன், நான் எங்கேயாவது போயிடுவேன். சரிதானே? அது வேற. நான் போ போய் பார்லிமெண்ட் இப்பவும் அப்போ சட்டப்படி நான் தான் எம்எஸ்.
சார் பாதுகாப்புக்கு என்ன
விளங்குதா உங்களுக்கு? அடே நான் இந்த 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 வரைக்கும் ஒரு போலீஸ் பாதுகாப்பு கேட்கல.
உங்களோட வாரம்.
என்னட்ட வந்து கேட்டவ போலீஸ் பாதுகாப்பு ரெண்டு தரவு உண்டு. நான் சொன்னான் அந்த போலீஸ்காருக்கு என்ன ரெண்டு பேரை பாதுகாப்பு போடுமோண்டு. எல்லா நேரத்திலும் நான் நிக்கிறது யாழ்ப்பாணத்துல, நான் நிக்கிறது சவுத்ல இல்ல, கொழும்புல இல்ல, நான் நிக்கிறது யாழ்ப்பாணத்துல. முப்பது வருஷம் செத்து தான் போனாங்களே ஒழிய நாங்கள் ஒரு நாள் அழிஞ்சு போகல. நாங்க திருப்பி எழுவோம். வீட்டுல கதைச்சு இந்த கிட்டத்தட்ட இந்த போன்ல ஒரு ஐம்பதினாயிரம் மிஸ் கால் இருக்குது. ஒவ்வொரு ஒரு ஆளா வீட்டுல வந்து நான் கதைச்சு உங்களுக்கு நன்றி கூறி நான் போவேன். எனக்காண்டி ஒரு உதவி செய்யுங்க, என்ன பத்திரமா கொண்டே வவுனியா வரைக்கும் விடுங்க.
Okay sir,
சரிதானே? நான் போலீஸ்கிட்ட கேட்கல, போலீஸ்கிட்ட கேட்கல, என்ன பத்திரமா கொண்டு விட சொல்லி உங்கள்கிட்ட தான் கேட்கிறேன்.
நாங்கள் வாரோம், கண்டிப்பா நாங்கள் வாரோம்.
நான் பார்லிமெண்ட்ல போய் என்ன அரசியல் வேற சொல்ல கேட்கல. நான் டாக்டராவே சாகணும்னு ஆசைப்படுறேன். நான் டாக்டரா இந்த நாட்டை திருத்தி காட்டுவேன். என்ன இருபத்தஞ்சு வருஷம் சிஸ்டத்துல இருப்பேன் மச்சான். சரிதானே? நான் இந்த நாட்டை திருத்தி காட்டுவேன். ஒரு நாளைக்கு ஒரு டாக்டர் விட்டு போட்டு போய் பிரைவேட்ல செய்ய மாட்டேன். இதுல நான் இது உயிரோடு இருக்கும் வரைக்கும் அது நடக்காது. செத்தா இது நான் போய் எங்கேயா செத்தா பொடியை கொண்டு வந்து சாவச்சில் நடுவுல வச்சிருக்கணும், வேற ஒருத்தரையும் கொடுக்க கூடாது. சரிதானே?
அப்படியெல்லாம் நடந்தா
கஷ்டம் கொடுக்க கூடாது. நீங்களாக என்ன பாதுகாப்பு போக விடுங்க.
சார் உங்களுக்கு நேரடி அழைப்பு வந்ததா?
வேற அந்த உந்துதல்ல போறீங்களா இல்லாட்டி?
என்னடா உண்மையாவே அப்போ
நேரடியா உங்களுக்கு அழைப்பு வந்ததா இல்ல வேற யாரும் உந்துதலால போறீங்களா?
ஒரு பிரச்சனையும் இல்ல. எனக்காண்டியடா போலீஸோட சப்போர்ட் பண்ணுங்க. அவன் எங்கட உண்மையாவே அவன் என்னடா
சார் உங்களுக்கு பார்லிமெண்ட்ல இருந்து வந்த அழைப்பு வந்து நேரடியா வந்ததா இல்ல உந்துதல்ல வந்ததா?
ஆறு ஒரு உந்து அடே உந்துல இருந்து பாருன்னு இந்த மூணு நாள்ல நான் போயிருப்பேன்டா, இப்பயா போயிருப்பேன். முடிஞ்சா செய்து வேணும்னு சொன்னாட்டா வேணுமெண்டா போய் வீடியோ எடுத்து பார், நான் கொடுத்த பேட்டி எடுத்து பார். யாழ்ப்பாண தமிழ்டா, அதால நான் சொன்னேன். இதோட.